வயிற்றுக்குச் சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்ற பாரதியின் வார்த்தைப்படி வாழ்ந்தவர் captain என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும் Vijayakanth. திரைப்படத்தில் நடித்து சம்பாதித்ததை தன்னுடைய சுய லாபத்திற்காக மட்டுமே பயன்படுத்தாமல் அனைவருக்கும் வாரி வழங்கியவர் Vijayakanth என்றால் மிகையாகாது. சென்னை சாலிகிராமத்தை யாரும் பசியோடு கடக்கக்கூடாது என்று நினைத்தவர். ஏனென்றால் அந்த சாலிகிராமம் காவேரி தெருவில் தான் அவருடைய வீடு இருக்கிறது. அங்கு அவருடைய மருத்துவமனை ஒன்றும் உள்ளது. திரைத்துறையைச் சேர்ந்த பலர் கஷ்டப்படும் நேரத்தில் அங்கு வந்து பசியாறி சென்றவர்களே அதிகம். கருப்பு mgr என்று எல்லோரும் அழைப்பதும் மிகவும் பொருத்தமானதே. திரு mgr அவர்களைப் போலவே இவரும் வள்ளலாய் விளங்கினார் என்பதே உண்மை. ரஜினி, கமல் என்ற இருவரும் உச்சத்தில் இருக்கும் பொழுது தனி ஒருவராக தெற்கத்தி வாசனையுடன் வெள்ளேந்தி மனிதராய் திரையுலகில் நுழைந்து உச்சத்தை தொட்டவர். திரையுலகில் உள்ள அனைவரும் மிகப்பெரிய இயக்குநர்களின் படங்களில் நடித்து புகழ் பெறுவதை நோக்கமாக கொண்டிருந்த போது திரைத்துறையில் யார் யார் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களை கூப்பிட்டு திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பையும் தயாரிக்கும் வாய்ப்பையும் அளித்தவர் Vijayakanth. இவர் உருவாக்கிய தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஏராளம். திரைப்படக் கல்லூரியில் படித்து வாய்ப்பின்றி சுற்றித் திரிந்த பலருக்கு நிழலாய் இருந்து பாதுகாப்பு அளித்தவர் captain. அவரது அரசியல் பிரவேசமும் அதிரடியாகவே அமைந்தது. முதல் தேர்தலிலேயே தனி ஒருவனாக தான் மட்டும் ஜெயித்தாலும் பத்து விழுக்காடு பெற்று திரையுலகத்தை மட்டுமல்ல அரசியல் உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர். கருணாநிதி, jayalalitha என்ற இரு பெரும் ஆளுமைகள் இருந்த பொழுதே தேமுதிக என்ற கட்சியை ஆரம்பித்து அவர்களையே திரும்பி பார்க்க வைத்தவர். யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் உண்மையாகவே ஒரு கோயில் காளையாக திகழ்ந்தவர். அரசியலில் இவர்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், இவருடைய கருத்தோடு ஒத்துப்போகாமல் பலரும் இருக்கலாம். ஆனால் இவரை பிடிக்காதவர்களே இருக்க முடியாது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர் அல்ல. அவர் கண்களே சாட்சி சொல்லும் அவரது பண்பிற்கு. சில வருடங்களுக்கு முன் அவருக்கு மட்டும் உடல் நலம் குறையாமல் இருந்திருந்தால் இந்நேரம் தமிழக அரசியலில் நிலவரமே வேறு. ஒருவர் இல்லாத போதுதான் அவருடைய அருமை தெரியும் என்பது நாம் அனைவரும் கேள்விப்பட்டது. தமிழக அரசியல் களமும் அப்படித்தான். அவர் இல்லாத துயரத்தை நாம் இனிமேல் தான் பார்க்கப் போகிறோம்.
என்னையா காசு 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 பணம் அடப்போங்கய்யா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க?